சீரகம்பட்டியை சேர்ந்த படையப்பா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பட்டணம்பட்டி ராமையா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். பண்ணுவார்வட்டி சிவகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழர் தேசம் கட்சி நிர்வாகி மகாபிரபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழர் தேசம் கட்சி நிர்வாகி அழகுராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். காசம்பட்டி பிடிஆர் மாங்காய் மண்டி பொன்னிச்சாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோமனாமட்டி காளவாசல் சித்திரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கவரியவெட்டி எம் எஸ் பி மனோகரன் மாங்காய் மண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கவரியவெட்டி முத்தாலம்மன் ஜேசி உரிமையாளர் கார்த்திக் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். குட்டூர் சர்வேயர் தியாகராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். பட்டணப்பட்டி பச்சை அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மூங்கில்பட்டி கரடிக்குட்டு ஏ என் எஸ் மௌலி நித்தம் நித்தம் மக்களுக்கு அருள்பளித்துக் கொண்டிருக்கும் நத்தம் மாரியம்மன் பூக்களி திருவிழாவிற்கு வந்திருக்கும் பக்தகோடிகள் அனைவரையும் நத்தம் வட்டார முத்தரையர் சங்கத்தின் சார்பாக இரு கரம் கூப்பி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று சிறந்த முறையில் உங்கள் முன் அமைந்திருக்கும் இந்த கலையரங்கில் இன்னும் ஒரு பத்து நிமிடங்களில் இந்த நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியாக ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்நாடக நிகழ்ச்சியினை கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் சமுதாய தலைவர்கள், கட்சி பிரமுகர்கள், கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக துவங்க இருக்கிறது. எனவே வந்திருக்கும் பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் குழந்தைகளையும் நல்ல முறையில் பார்த்து கொண்டு திருவிழாவை கண்டுகளித்து நாடகத்தையும் கண்டித்து கண்டுகளித்து சிறப்பித்து தரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நத்தம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சில வாழ்த்துறை வழங்கும்படி விழா கமிட்டி சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நித்தம் அருள் தரும் நத்தம் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நாற்பத்தி ரெண்டாவது இந்த நாடகத்தை நடத்த காத்திருக்கும் நமது முத்தரையர் சங்கத்தின் தலைவர்களே மற்றும் கட்சி மற்ற மாற்றுக் கட்சியின் பிரமுகர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆண்டியம்பலம் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பாக நடைபெற என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய செல் கண்ணன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள்.
ஆரம்பிச்சு ஆரம்பிக்கும் போது கே என் லட்சுமணன் மறைந்த லட்சுமணன் அவர்களும் மறைந்த எம்எல்ஏ ஆண்டியம்பலம் அவர்களும் இதை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ரொம்ப அமைதியாகவே நடத்தி கொண்டு வருகின்றோம். அதுபோல் மேலும் மேலும் நடத்தி கொண்டு வருவதற்கு இந்த நத்தம் வட்டார முத்தரையர் சங்கத்தின் சார்பாக எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த விழாவிற்கு இந்த ஆண்டு பெரும்பாலும் நாங்கள் ரொம்ப பால் குடம் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்பொழுது வேலம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தலைவர் எல் கண்ணன் அவர்கள் நாங்கள் உணவு மதிய உணவு செய்கின்றோம் அப்படி என்று அவரும் சின்னசாமி ஆசிரியரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வருஷம் செஞ்சது வந்த ஆளுகளுக்கெல்லாம் மதிய உணவு கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியதற்கு எல் வி கண்ணன் அவர்களுக்கும் இந்த நத்த வட்டார முத்தரையர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
லிங்கபடி ஊராட்சி மன்ற தலைவர் நேரு அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை ஓட்டப்படுகிறது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஏ ஆண்டியம் அவர்களை சில வார்த்தை தெரிவிக்கும்படி விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கோதை மெடிக்கல் துரைக்கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை ஓட்டப்படுகிறது.
நித்தம் அருள் தரும் நத்தம் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு தெய்வ திரு லட்சுமணன் அம்பலம், தெய்வ திரு ஆண்டியம்பலம் அவர்களின் ஆசியோடு முத்தரையர் சமுதாய நாடகம் நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவை இந்த நாடகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாடகம் சிறப்பாக நடைபெற நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நாடகத்தினை சிறப்புடன் நடத்தி காட்டிட வேண்டும் என்று உங்களிடத்திலே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், நமது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க நமது நத்தம் தொகுதியிலே அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பினை தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோக நமது துணை முதலமைச்சர் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த ஆணையினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதுபோக நமது கழக துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான அண்ணன் ஐபிஎன் அவர்களின் பரிந்துரையின்படியும் நமது உணவுத்துறை அமைச்சர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அர சக்கரபாணி அவர்களின் ஆணைக்கிணங்கவும் நமது கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான I P Senthilkumar அவர்களும் இந்த அரசு கலைக்கல்லூரி வருவதற்கு உறுதுணையாக இருந்து நத்தம் தொகுதி மக்களுக்கு இந்த நத்தம் மாரியம்மன் துணையால் நல்லபடியாக அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றார்கள். நான் சட்டமன்றத்திலே ஆறு முறை நத்தத்திற்கு அரசு கலைக்கல்லூரி வர வேண்டும் என்று பேசியுள்ளேன். அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வேடசந்தூரிலே நடந்த தேர்தல் பரப்புரையிலே வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே நமது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நத்தத்திற்கு அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியினை அளித்து அதன்படி நத்தத்திற்கு அரசு கலைக்கல்லூரி அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். மேலும் ஒரு நத்தத்திற்கு ஐடி வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். அதுவும் பரிசீலனையில் இருக்குது என்பதை உங்களிடத்திலே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நத்தம் தொகுதி மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், பொறுமையாக இருந்து இந்த நாடகத்தினை காண வேண்டும் என்று கேட்டு பேசமைக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்னகுமார் அவர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஏ ஆண்டியம்மாள் அவர்களுக்கும் விழா கமிட்டி சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறுகுடி சாமியாடி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சிறுகுடி சாமியாடி.
ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி,
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி, ஜெகஜனனி.
ஜனனி
சுகரூபிணி
சுகசரூபிணி
மதுரவாணி,
சுகசரூபிணி
மதுரவாணி,
சொக்கநாதர் மனம்
மகிழுமினாட்சி,
சொக்கநாதர் மனம்
மகிழுமினாட்சி, ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி ஜனனி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமை வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். பூங்காதை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து புகழ் சாற்ற வைத்து அறிவூற்றினோடு உயராற்றல் தந்தின்றே. அறிஞன் கவிஞன் கலைஞன் நிவாரண அருளும் தருளும் திகழும் கடல. கற்றவர் கொட்டவரும் முற்றிலும் அறிந்தவரும் நித்தலைந்த புகுந்திடு நின்னருளை உற்றா துற்ற உறவனப்பா யானை சேனை படகுடன் வேண்டு கட்டும் பட்டை நீக்கிய வானில் பலரும் புகழ்ந்து ஆக்கியவானே. தாயிலா பிள்ளைக்கென்று வாயிலா ஊமை என்று ஆயிரங்களால் கல்வி வாய் திறந்த செல்வி அன்னை உன்னை சரணமடைந்தே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. கைதட்டி எல்லாரும் கட்டி வைத்தே தாயே மாரியம்மா வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறேன் தாயே மாரியம்மா வர வேண்டும். எங்கள் நத்தம் மாரியம்மா வர வேண்டும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன் தாயே மாரியம்மா வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறேன் நத்தம் மாரியம்மா வர வேண்டும். எங்கள் மாரியம்மா வர வேண்டும். சக்திக்கு அடங்காத வேதும் இல்லை, பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை. சக்திக்கு அடங்காத வேதும் இல்லை, பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை. எத்திக்கும் உன் புகழில் கலக்கம் இல்லை, எத்திக்கும் உன் புகழில் கலக்கம் இல்லை. என்றைக்கும் நீ இருக்க பயமும் இல்லை, பயமும் இல்லை. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன் தாயே மாரியம்மா வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறேன் நத்தம் மாரியம்மா வர வேண்டும். எங்கள் மாரியம்மா வர வேண்டும். தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயம்மா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீ அம்மா. தடுமாறி இருப்போர்க்கு துணை நீ அம்மா, தடமாறி போவோர்க்கு வழி நீ அம்மா. இடம் மாறி சென்றாலும் நீதானம்மா, இடம் மாறி சென்றாலும் நீதானம்மா, அருள் வாரி தர வேண்டும் மாரியம்மா, மாரியம்மா. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன் தாயே மாரியம்மா வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறேன் நத்தம் மாரியம்மா வர வேண்டும், அம்மா மாரியம்மா வர வேண்டும், தாயே மாரியம்மா வர வேண்டும், அம்மா மாரியம்மா வர வேண்டும். கைதட்டி எல்லாருக்கும் நன்றி.